அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து அண்ட் குட் ஈவினிங். மாலை நேர வந்தனங்கள். நான் Eastern cancer care ஹாஸ்பிஸின் home care givers training program coordinator Askan கதைக்கிறேன். நான் ஹாஸ்பிஸிலிருந்து தற்பொழுது உங்களுக்கு நேரலையாக எங்களுடைய வீட்டுக்கு ஒரு முறையான பராமரிப்பாளரை உருவாக்க வேண்டும் என்ற செயற்திட்டத்தில் எங்களுடைய எஸ்எல்எம் ஃபவுஸ் ஹாஜியார் அவர்களுடைய கன்செப்ட் ஊடாக இந்த வீட்டுக்கு ஒரு முறையான பராமரிப்பாளர் உருவாக்கப்பட வேண்டும் என்ற செயற்திட்டத்தில் இன்று 15ஆம் திகதி பிப்ரவரி 2025 103வது பெட்ச் இன்றைய நாள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. எங்களுடைய இந்த வீட்டுக்கு ஒரு முறையான பராமரிப்பாளரை பொறுத்தவரையில் எங்களுடைய இந்த செயற்திட்டமானது முழுமையாக இலவசமான ஒரு செயற்திட்டத்தில் நாங்கள் இதில் செய்து போகின்றோம். நாங்கள் இதில் வாரம் ஒன்றுக்கு இரண்டு குழுமங்களை உள்வாங்குகின்றோம். புதன், வியாழன், அதே போன்று சனி மற்றும் ஞாயிறு, இந்த இரண்டு குழுமங்களை நாங்கள் உள்வாங்கப்பட்டு கிட்டத்தட்ட 103வது குழுமம் இன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இதனை பொறுத்தவரையில் பிரதானமாக நான்கு வளவாளர்கள் கலந்து சிறப்பிப்பார்கள். ஏறாவூர் சுகாதார வைத்திய அதிகாரி டாக்டர் சாபிரா அவர்கள், அதே போன்று ஏறாவூர் ஆதார வைத்தியசாலை சீனியர் ஃபார்மசிஸ்ட் முனாஃபிரா மிஸ் அவர்கள், அதே போன்று இரண்டு பிரதான நர்சிங் ஆஃபீஸர்ஸ்மார் கலந்து இந்த 2 நாள் பயிற்சி நெறியை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் எங்களுடைய பிரதானமாக நாங்கள் செய்து வருகின்ற ஈஸ்கா ஊடாக நான்கு சேவைகள் செய்து வருகின்றோம். அதில் பிரதானமான ஒரு சேவை தான் இந்த வீட்டுக்கு ஒரு முறையான பராமரிப்பாளர் உருவாக்கப்படுவது. ஏன் சொன்னால் சமூகத்தில் பல தேவைகள் இந்த பராமரிப்பாளர்கள் ஊடாக ஒவ்வொரு வீடுகளிலும் தேவை உடையதாக காணப்படுகின்றது. அதே போன்று இந்த கேன்சர் ப்ரிவென்ஷன் ப்ரோக்ராம் கூட இதனூடாக நாங்கள் செய்து வருகிறோம். ஏன் சொன்னால் வருமுன் காப்போம் செயற்திட்டத்திலும் எங்களுடைய அந்த வீட்டுக்கு ஒரு முறையான பராமரிப்பாளர் உருவாக்கப்பட வேண்டும் செயற்திட்டமும் உள்வாங்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த ப்ரோக்ராம் நீங்கள் 18 வயதுக்கு மேற்பட்ட யாரும் இதில் கலந்து கொள்ளலாம். எந்த ஒரு குறித்த ஒரு கல்வி தகமை இருக்க வேண்டும் என்ற எந்த ஒரு தேவைப்பாடும் கிடையாது. எனவே நீங்கள் எங்களோடு தொடர்பு கொண்டு இந்த புரோகிராமில் கலந்து கொள்ளலாம். இது சமூகத்தில் எவ்வளவு தேவை உடையதாக காணப்படுகின்றது என்பதை எங்களுடைய பிரதான வளவாளர்கள் ஒருவரான சீனியர் ஃபார்மசிஸ்ட் முனாஃபிரா மிஸ் அவர்கள் இது பற்றிய உங்களுக்கு சில விடயங்களை கூறுவார்கள்.
எல்லாருக்கும் குட் ஈவினிங். நான் ஃபார்மசிஸ்ட் முனாஃபிரா, ஒரு பேஸ் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறேன். இங்கேக்கு நான் மருந்து சம்பந்தப்பட்ட சப்ஜெக்ட், அதாவது ட்ரக் மேனேஜ்மெண்ட் சப்ஜெக்டை செய்துட்டு வரேன். இது 2 days training program, home care giving 2 days training program இது. இதில் முக்கியமாக என்ன சொல்லுதுண்டா, ஒரு பேஷண்ட் முடியாத ஒரு பெட் பேஷண்டாக மாறினா அவங்கள எப்படி கேர் பண்ணுறது தான் மெயினான நோக்கம். இதை உருவாக்கினவரோட நோக்கமே வீட்டுக்கு ஒரு முறையான பராமரிப்பாளர் தேவைன்ற விஷயம்தான். அதுல மெயினான விஷயங்கள், ஒரு பெட் பேஷண்ட், பெட்ல இருக்கிற பேஷண்ட் எப்படி ட்ரீட் பண்ற, அதுல ஆரம்ப கட்டமா அவங்களுக்கு முக்கியமா ட்ரக் மேனேஜ்மெண்ட் கண்டினியூவா இருக்கணும்ன்றதான் நோக்கம். உதாரணமா ஒரு சுகர் பேஷண்ட் எடுத்துட்டா அவங்களுக்கு அந்த மேனேஜ்மெண்ட் தெரியாததால தான் அவங்க ஒவ்வொரு பார்ட்ஸா இழக்க வேண்டி வருது. நிறைய கண் பாதிக்கிற, கிட்னி ஃபெயிலியர் அந்த அளவுக்கு போற. இப்ப ஆரம்பத்துல அவங்களுக்கு அந்த ட்ரக்ஸை எப்படி மேனேஜ் பண்றன்ற விஷயம். முதலாவது ட்ரக்ஸ் கிளினிக் பேஷண்ட் எடுத்துக்கிட்டா அந்த கிளினிக் பேஷண்ட்கள் எப்படி அந்த மருந்துகளை பாவிக்கிறது, இன்சுலின் சொன்னா அந்த இன்சுலினை என்ன மாதிரி யூஸ் பண்ற, நிறைய பேஷண்ட் இன்சுலினை சாப்பாட்டுக்கு புறவு போடுறங்கிறது பிழையான ஒரு மெத்தட். அடுத்தது இன்சுலின் எப்படி, அது ஒரு கூல் ஐட்டம், அப்ப அந்த கூல் ஐட்டத்தை எப்படி அந்த ஃப்ரிட்ஜில் மெயின்டைன் பண்றது, அடுத்த மருந்துகளை முறையா எப்படி பாதுகாக்கிற, பாவிக்கிற. இப்ப இதுகளை முறையா பாவிக்கிறதால இவங்க குயிக்கா எப்படி கியூர் ஆக்கி எடுக்கிற வீதத்தை கூட்டுற, இப்படியான மேனேஜ்மெண்ட்கள். அடுத்தது இவங்களுக்கு நர்சஸ்களை வச்சு இவங்களுக்கு ப்ராக்டிக்கலா நிறைய விஷயங்கள் செய்யப்படுது. உதாரணத்துக்கு ஒரு பேஷண்ட் முடியாம பெட்டுக்கு போனா கத்தீட்டர் போடுற, சாப்பாடு பட்டையில கொடுக்குற, அடுத்த ப்ரெஷர் பாக்குற, சுகர் பாக்குற, அடுத்தது பெட் சோர்ஸ் வராம எப்படி சேஃப்டியா பாதுகாக்கிறது, இந்த விஷயங்கள்லாம் ப்ராக்டிக்கல் மூலமாவே ஒவ்வொரு ஆட்களுக்கும் அவங்க ப்ராக்டிக்கலா ஈடுபட்டு செய்யற மாதிரிக்கு ஃப்ரீயா செய்யப்படுது. இது 2 டேஸ் ப்ரோக்ராம் என்றாலும் அநேகமான ஆட்கள் வாராக்களோட அவங்களோட இதை ஃபீட்பேக்கை கேட்டா அவங்க ஒரு 6 மந்த் கோர்ஸ்ல கூட இப்ப 2 டேஸ் முடிக்கிற விஷயத்தை எங்களுக்கு முடிக்காம இயலாம இருக்கு. அந்த அளவுக்கு எங்களுக்கு அந்த எடியூகேட்டட் பெறுற மாதிரி இருக்குன்னு சொல்ற அளவுக்கு 2 டேஸ் ப்ரோக்ராம் நடக்குது. இது ஒரு ஃப்ரீயா நடக்கிறதால இது அநேகமா இதோட நோக்கமே வீட்டுக்கு ஒரு தாதி இருக்கின்ற மாதிரிக்கு யாரு எந்த போஸ்ட்ல இருந்தாலும் ஹெல்த் இருக்க மாட்டல அவங்களுக்கு கேர் தேவைப்படும். இந்த கேவை ஈஸியான முறையை பெற்றுக்கொள்ள இப்படி ஒரு ஈஸியான முறை இந்த எஸ்காவில் நடக்கிறங்கிறது உண்மையிலே எல்லாரும் பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு ப்ரோக்ராம்ன்றதை இடத்துல தெரிவிச்சுக்கொள்றேன். Thank you.
Okay.